காரைக்கால் அம்மையார் முத முதல்ல அவ தான் கடவுளை பாட ஆரம்பிச்சவ. இத்தனை பேருக்கும் வழிகாட்டினது யாரு? ஒரு மங்கையர் திலகம், அவளுக்கு பேரு புனிதவதி என்ற காரைக்காலம்மை. தாய்மார்கள்லாம் காலரை, ஓ காலர் இருக்காதோ, தூக்கி விட்டுக்கலாம். முத முதல்ல கடவுளை பாடினது யாரு? காரைக்கால் அம்மையார். திருஞான சம்பந்தருக்கெல்லாம் முன்னால முத முதல்ல கடவுள் மீது வெண்பா பாடினது யாரு? காரைக்கால் அம்மையார். முத முதல்ல கட்டளை கலித்துறை பாடினது யாரு? காரைக்கால் அம்மையார். முத முதல்ல கடவுள் மீது அந்தாதி பாடினது யாரு? காரைக்கால் அம்மையார். எப்போ? 3ஆம் நூற்றாண்டு, கிட்டத்தட்ட மாணிக்க வாசகருக்கு முன்னால. கண்ணந்தாதி கைலாசத்தில பாடின திருந்தாதி கைலாசத்தில பாடின திருக்கைலாய ஞான உலா எல்லாத்தையும் சேரு.